நான் உங்கள் Mathikaruvaa. கைஸ், இன்றைக்கி நம்ம சேனல் வந்து ஸ்ட்ரைக் விழுந்ததுனால ஒரு வீடியோ கூட நம்மளால் அப்லோட் பண்ண முடியல. இன்னுமே கொஞ்ச நாளைக்கு நம்மளோட லைஃப் ஸ்டைல் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி நம்ம பண்ண போகிறோம். அது வியூஸ் போனாலும் சரி போகாமல் இருந்தாலும் சரி, இனிமேல் கொஞ்சம் ஒரு 3 மந்த்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருந்து ஆகணும். ஏன்னா நமக்கு வந்து ஸ்ட்ரைக், அந்த சேனலுக்கு 3 ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்கன்னா சேனல் க்ளோஸ் டெத் ஆகிடும். அதனால் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம சாட்டர்டேஸ், அதாவது சண்டே இன்றைக்கி நமக்கு, அதனால் வீக் ஆஃப் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் என்ஜாயாக இருக்கும் நம்ம. அதனால் வயலுக்கு வந்தாச்சு இன்றைக்கி. அதனால் இப்போ இன்றைக்கி மாட்டை தான் நம்ம எடுத்து ஒரு கண்டென்ட்டை எடுத்து பண்ண போகிறோம். அதனால் இப்போ மாட்டை குளிப்பாட்ட போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ போட்டுட்ருக்கும்போது கொஞ்சம் ஒரு கால் வந்துருந்தது. அதனால் கால் பேசியாச்சு. இப்போ அடுத்தது நெக்ஸ்ட் டைம் வந்து வாங்க வீடியோ பார்க்கலாம் கைஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம, அதாவது நம்ம சேனல் ஆரம்பித்ததும் போது 3 வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்கள் தாண்டியாச்சு. வீடியோ பண்ண முடியல. அப்புறம் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, நிறைய கண்டென்ட் கிடைக்கல கைஸ். அதனால் வந்து டைம் இல்லை. எங்கேயும் வந்து ஒரு ஷூட்டிங் எடுக்க போகிறதுனால எங்கேயுமே வந்து டைம் கிடைக்கிறது இல்லை. நம்ம கிடைக்கிற டைமே பார்த்திங்கன்னா காலையில் 7 to 8:10, அதை விட்டால் பார்த்திங்கன்னா நைட்டு 7 மணிக்கு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்கிறது, இப்போ இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சு. இன்றைக்கி தோட்டத்துக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா மாட்டை குளிப்பாட்ட போகிறோம். இங்கே பாருங்கள் கைஸ், மாட்டை குளிப்பாட்ட போகிறோம். நம்ம பைக் இங்கே நிற்கிது பாருங்கள். கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், சப்போர்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா? வாங்க மாட்டை பார்க்கலாம். மாட்டுக்கிட்ட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். ஓகே பாய் கைஸ். இப்போ நம்ம மாட்டை குளிப்பாட்டுறத நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். கைஸ், இன்றைக்கி எங்கள் டாக் வந்து மாட்டுப்பால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நுரப்பால் இருந்தது. அந்த நுரப்பால் எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டாகுக்கு கொண்டுட்டு போக போகிறேன். பாருங்கள், எங்கள் டாக் வந்து இது வந்து நாட்டு நாய், நிறைய அனிமல்ஸ் வேட்டையாடும். அதனால் இப்போ வச்சாச்சு. எப்படி குடிக்குது பாருங்கள், எப்படி குடிக்குது பாருங்கள். இது வந்து கயிறு ஒரு சேஃப்டிக்காக, நாய் இழுத்து பிடிக்கிறதுக்காக. எப்படி குடிக்குது பாருங்கள். பார்க்குது பார்க்குது பாருங்க, எப்படி வாயை பாருங்க எப்படி இருக்கு. அப்படிதான் அப்படிதான் அப்படி நல்லா பாலை குடி. வீடியோ கண்டென்ட் இல்லாமல் தான் உன்னை எடுத்துகிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒழுங்கா சப்போர்ட் பண்ணி ஒழுங்கா பால் குடி. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாழை மரத்தில் ஒரு பொட்டை பிள்ளைகிட்ட வந்து எடுத்துகிட்டு வந்தோம், பிடுங்கிட்டு வந்தோம். இந்த கொம்புலேருந்து பிடுங்கிட்டு வந்த வாழை மரம் எது பார்த்தீங்கன்னா இந்த வாழை மரம் தான். இந்த வாழை மரம் இது இருக்குங்களா, இந்த வாழை மரம் தான். இது எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துச்சு பாருங்களேன். கைஸ், வேறு வழி இல்லை, எனக்கு கண்டென்ட் போடுறதுக்கு வேறு வழி இல்லை. அதனால் இன்றைக்கி இந்த கண்டென்ட்டை நம்ம இது ஒரு இன்றைக்கி கண்டென்ட் போடுவோம். எவ்வளோ வியூஸ் போகுது அப்படின்னு ட்ரை பண்ணி பார்ப்போம் நம்ம வயலில். எஸ், அவங்க மம்மியோட முதல்ல தென்னை மரம் சின்னதாக இருந்தது. இந்த இடத்துல அப்படின்லாம் பார்த்தோம். கடைசியில் இங்கே இதாகிடுச்சு, வளர்ந்துருச்சு. இங்கே இதை விட்டு வேறு இடத்த மாற்ற போகிறது கிடையாது. நம்ம கண்ணுக்குட்டி பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வந்து தடவிட்டு உட்காந்துருக்குது செல்லமாக. அது எப்படி தடவிட்டு இருக்குன்னு பாருங்களேன். தடவை தடவை நல்லா தடவுப்பா, உங்கள் அம்மா தான் தடவிக்கோ நல்லா. அப்படி தான் அப்படி தான் அப்படி. கைஸ், இதை அவங்க மம்மியோட எவ்வளோ சந்தோஷமாக ஜாலியாக இருக்குது பாருங்கள். சரி ஓகே, சரி மாட்டை குளிப்பாட்டுவோம் கைஸ். நான் ரொம்ப நாளாக வந்து வீடியோ வந்து நம்ம கார்டனை பற்றி போடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி நம்ம க்ளீன் பண்ணுறதுலேருந்து சாணம் அள்ளுறதுலேருந்து எல்லாமே நம்ம வீடியோ இன்றைக்கி பண்ண போகிறோம். நிறைய பேர் கலாய்ப்பாங்க, அதில் don't feel பண்ண மாட்டேன். ஏன்னா எல்லார் வீட்லேயும் நடக்கிற செயலை தான் நான் பண்ண போகிறேன். இன்றைக்கி நம்ம வயலில் என்ன பண்ண போகிறோம் நம்ம பார்க்கலாம் கைஸ். என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய உறவுகள், I love so much, எனக்கு எப்பயுமே அதை கொடுங்க. இதில் என்னென்னா எனக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ பண்ணும்போது தான் அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட 172 சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்து அது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய என்னுடைய நன்றி. அதெல்லாம் நினைக்கும் போது எதுவுமே பழசை மறக்கக்கூடாதுல்ல கைஸ். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே மறக்கக்கூடாது. இப்போ நம்ம எப்படி க்ளீன் பண்ண இந்த பாருங்கள், எப்படி இந்த இடம்லாம் இருக்குது பாருங்கள். நம்ம இந்த இடத்தெல்லாம் நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இடம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கரெக்டாக மொபைலை இங்கேருந்து இப்படி வைக்க போகிறோம். வைக்கிறதுக்கு போதுமான இடம் வசதிகள் வச்சாச்சு. இப்போ நம்மளுடைய வேலையை பார்ப்போம், கண்டினியூ பண்ணுவோம், பார்க்கலாம் வாங்க கைஸ். ஓகே, வாயை மூடு கைஸ். இன்றைக்கி நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறோன்னு பாருங்கள். ஃபாஸ்ட்டாக ஏதோ லைட்டாக. ஹே, கைஸ், எப்பயுமே வயல் எல்லாம் எனக்கு சாலையெல்லாம் சுத்தமாக இருந்தால் தான் பிடிக்கும். நம்ம இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழித்து வயலுக்கு வந்திருக்கோம். அதனால் இன்றைக்கி க்ளீன் பண்ணியே ஆகணும். கைஸ், இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. வயல் சுத்தமாயிடுச்சு. கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூட்டியாச்சு. கூட்டுற இடத்தெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஓரளவு கொஞ்சம் க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ கூட்டின குப்பையெல்லாம் நம்ம ஒரு இடத்துல குமிச்சாச்சு. இப்போ தள்ளணும். கைஸ், ஆனால் வயல் வேலையில் செய்கிறவங்க எல்லாருமே ரொம்ப பாவம் கைஸ், ரொம்ப சிரமம். வேலை செய்யலாம் ரொம்ப நாளாச்சு. க்ளீன் பண்ணிட்டு தான் போகணும்.
கைஸ், இப்போ நம்ம எல்லா குப்பையும் க்ளீன் பண்ணியாச்சு ஆட்டுக்கொட்டாயை. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு சாணி அள்ள போகிறோம். கைஸ், இன்றைக்கி நம்ம எல்லா குப்பையும் அள்ளியாச்சு. நெக்ஸ்ட்டு மாட்டு சாணம் அள்ள போகிறோம். வாங்க பார்க்கலாம், ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ பண்ணுங்க மறக்காமல். ஒரே எனக்கு ஃபன்னியாக தான் இருக்க போகுது, மதியம் இவ்வளோ வேலை செய்கிறானா அப்படின்ட்டு. ஒரே காமெடி தான் கைஸ், எனக்கே சிரிப்பு சிரிப்பாக வருது. சரி, ட்ரை பண்ணி பார்க்கலாம். கைஸ், நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட்டு நம்ம இப்போ சாணி அள்ள போகிறோம். வாங்க, நீங்களும் சேர்ந்து சாணி அள்ளலாம் வாங்க. சாணி அள்ளியாச்சு. இன்னும் வேறு எங்கே இருக்குது? ஏய், கைஸ், இன்னைக்கு சாணி அள்ளியாச்சு. Next close. Next வந்து இதை கீழே கொட்டிட்டு, குப்பையில் கொட்டிட்டு திரும்ப மாட்டை கழுவணும்.
செம்பியம்பட்டி சொக்கநாதபுரம் கிராமத்தில் அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன், அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன், அருள்மிகு ஸ்ரீ தொட்டச்சியம்மன்
கைஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், நிலம் ஏற்கனவே கொஞ்சம் க்ளீனாக தான் இருக்குது.
4 மணி.
இப்போ அதனால் என்ன பண்ண போகிறோம்னா நெக்ஸ்ட்டு மாட்டை குளிப்பாட்ட ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாட்டை தான் நம்ம குளிப்பாட்ட போகிறோம்.
ஏப்ரல் மாதம்
எங்கே குளிப்பாட்டுறதுன்னு தெரியல கைஸ்.
குரோதி ஆண்டு
அங்கே தான் அந்த இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகணும். நம்ம ஃபஸ்ட்டு கேமரா வந்து ஃபஸ்ட்டு வந்துடலாம்.
30ஆம் நாள்.
எங்கே வச்சு குளிப்பாட்டுறதுன்னு தெரியலையே கைஸ். நம்ம இப்போ வந்து அந்த இடத்துல வச்சு குளிப்பாட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாதை கரெக்டாக இல்லை, மாடு உள்ளார வராதுன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறது? இருங்க கைஸ், திரும்ப வீடியோ பண்ணுறேன். மாட்டை குளிப்பாச்சு. ஒரு மாட்டை எப்படி குளிப்பாட்டியிருக்காங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க கைஸ். தீனி போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு அந்த மாடு தான். அந்த மாட்டை அதில் ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது, எப்படி இருக்குது பாருங்கள். இதை நம்ம க்ளீன் பண்ணோம், குளிப்பாட்ட போகிறோம். ரொம்ப இந்த மாட்டை நம்ம அவுக்க போகிறோம். வாங்க எப்படி அவுக்கிறதுன்னு பார்க்கலாம். அவுத்தாச்சு. இதை இப்போ நம்ம க்ளீன் பண்ணி அவனை மாட்டை எப்படி ஓட்டிகிட்டு போகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாதை அங்கே இருக்குது, அந்த பாதை வழியாக ஓட்டிகிட்டு போகலாம். அப்போ தான் க்ளீன் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். கைஸ், இன்னைக்கு நமக்கு இதுதான் கண்டென்ட், வேறு வழி இல்லை. எப்பயுமே பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக கடைபிடிக்கணும். ஒரு நாள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவோம், அந்த நம்பிக்கை நமக்கு எப்பயுமே இருக்குது. இப்போ என்ன பண்ணுறதுன்னா மொபைலை இப்போ எப்படி வைக்கிறது அதான் பார்க்கணும். பா கைஸ், இன்னைக்கு நல்லா கேப்சர் பண்ணணும் வீடியோவை. ஏய் வா வாடி. ஓ கைஸ், மொபைல் பயமாக இருக்கு. பொறுமை பொறுமை கைஸ். நேரம் மொபைல் வந்து காலியாக இருக்கும், நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். வா வா, பிடிச்சாச்சு மெயின் பிக்சரை. வா வா, சரி ஒன்றும் பண்ணல, வா. சரி வா, குளிப்பாட்ட தான் போகிறேன், உனையாக தான் குளிப்பாட்ட போகிறேன், வா. கைஸ் சக்ஸஸ் எனக்கு கொஞ்சம் thank you guys. கரெக்டாக பண்ணியாச்சு. இப்போ நம்ம குளிப்பாட்ட போகிறோம். இப்போ வந்து கட்ட போகிற மாட்டை.
ஏய், இந்த சைடு வா. கைஸ், எனக்குலாம் என் வீடும் சரி வயலும் சரி எனக்குலாம் க்ளீனாக இருந்தால் தான் கைஸ் பிடிக்கும். அது என்னென்னு தெரியல, சின்ன வயசுலேருந்து அது ஒரு எனக்கு ஒரு பழக்கம். ஒரு நாள் வந்தாலும் அதை க்ளீனாக வச்சுருப்பேன். இன்றைக்கி வந்தாச்சு. அவரே நானாக தான் நான் வந்துக்கிறேன். ஐயோ கடவுளை. கைஸ், இந்த மாட்டை நவுத்துறதுக்குள்ளே பெரிய அவஸ்தையாக இருக்குது.